வணக்கம் நேர்களே, டேன் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியினூடாக காலை வேளையிலே இந்த இயற்கை வழி என்கிற நிகழ்ச்சி உங்களுக்கு பல்வேறுபட்ட இயற்கை வழி தகவல்களை, பயன்மிக்க தகவல்களை தந்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே இது வீட்டு தோட்டம் தொடர்பான இயற்கை ஒரு இயற்கையான ஒரு தோட்டம் ஒன்றினை இயற்கை முறையிலே செய்வது தொடர்பான பல்வேறுபட்ட விடயங்களை தரு தருகின்ற ஒரு நிகழ்ச்சியாக இருந்தது. ஆனால் இன்றும் அது பல்வேறுபட்ட பரிமாணங்களை கடந்து இயற்கையிலே பயன் தரக்கூடிய பல்வேறுபட்ட விடயங்கள், கூடுதலாக தாவரங்கள் தொடர்பான விடயங்களை இந்த நிகழ்ச்சியினூடாக நாங்கள் தந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வகையிலே இந்த நாட்களிலே நாங்கள் இந்த இயற்கையாகவே வளர்ந்து பயன் தருகின்ற பல்வேறுபட்ட மரங்கள், நாங்கள் இயற்கையாக வளர்ந்து பயன் தருகின்ற கீரைகளை பற்றி பேசியிருந்தோம். இயற்கையிலே தானாக வளர்ந்து எங்களுக்கு காய்கறிகளை தருகின்ற பயிர்களை பற்றி பேசியிருந்தோம். இன்று நாங்கள் பேசுகின்ற விடயம் இந்த இயற்கையிலே தானாக வளர்ந்து பயன் தருகின்ற மரங்கள். அந்த இயற்கையிலே தானாக வளர்ந்து என்று சொல்வதனுடைய அர்த்தம், இந்த மரங்களை யாருமே நடுவதில்லை, அவை தானாக வளர் வளர்கின்றன, தங்கள் தானாக பூத்து காய்க்கின்றன, தங்களுடைய வித்துக்களை தானாக பரப்புகின்றன. அதனூடாக பல்வேறுபட்ட இயற்கை சூழலிலும் வளர்ந்து அவை நாங்கள் உண்பதற்கான பழங்களை தருகின்றன. இவ்வாறு பல்வேறுபட்ட மரங்கள் இருக்கின்றன. இன்று இது யாழ்ப்பாண குடா நாட்டிலே உண்மையில் காட்டு பிரதேசங்கள் இவ்வாறு அது இயற்கை ஒதுக்கங்களாக இருக்கின்ற, இயற்கை தாவர ஒதுக்கங்களாக இருக்கின்ற பகுதிகள் குறைவாக இருந்தாலும் கூட வன்னிப்பெரு நிலப்பரப்பு மற்றும் அங்க தெற்கு பகுதிகளிலே, கிழக்கு மாகாணம் போன்ற இடங்களிலே இயற்கையாகவே காட்டு பிரதேசங்களிலும் பல்வேறுபட்ட தரிசுகளாக இருக்கின்ற இடங்களிலும் தானாக வளர்ந்து பயன் தருகின்ற பல்வேறுபட்ட மரங்கள் இருக்கின்றன. அவற்றுடைய அவற்றுடைய பழங்கள் மிக போசனை மிக்கவையாக இருக்கின்றன, இயற்கை பெறுமதி கூடியவையாக இருக்கின்றன. இயற்கை பெறுமதி என்று சொல்கின்ற இந்த இரசாயன செயற்கை தன்மைகள், இரசாயன உள்ளீடுகளால் ஏற்படக்கூடிய தீங்குகள் அற்றவையாக இருக்கின்றன. இவ்வாறான மரங்கள் பற்றிய விடயங்களைத்தான் இந்த நிகழ்ச்சியினூடாக இப்பொழுது நாங்கள் பேசப்போகின்றோம். இந்த விளாத்தி என்று சொல்லப்படுகின்ற விழா மரம் மிக முக்கியமான இயற்கை சூழலிலே வளர்ந்து பயன் தருகின்ற ஒரு மரமாக இருக்கின்றது. இந்த விளாம்பழம் உங்களுக்கு தெரியும், விளாம்பழம் அது மிகவும் பெறுமதியான ஒரு போசனை மிக்க பழம். அதாவது வந்து பழங்களிலே புரதச்சத்து அதிகமாக இருப்பதாக பேசிக்கொள்ளப்படுகின்ற இரண்டு பழங்கள் இருக்கின்றன. ஒன்று விளாம்பழம், இன்னொன்று வில்வம்பழம். இந்த இரண்டு பழங்களும் புரதச்சத்து அதிகமாக இருக்கின்ற பழங்களாக இருக்கின்றன. இந்த விழாமரம் இயற்கை சூழலிலே தானாக வளரக்கூடிய ஒன்று. உண்மையில் உங்களுக்கு தெரியும், இந்த முட்கள் அதிகமாக இருக்கின்ற மர மரங்கள் கூடுதலாக வறண்ட பிரதேசங்களிலே வளரக்கூடிய தன்மை வாய்ந்தவை வாய்ந்தவை. உண்மையில் இந்த இயற்கை மரங்களை மரங்கள் இயற்கை சூழலிலே வளர்வதன் காரணமாக அவர் பல்வேறுபட்ட இயற்கை தன்மைகளை அனுசரித்து தான் அந்த சூழலிலே வளர்கின்றன. ஒன்று, அந்த இடத்தினுடைய மண்ணினுடைய தன்மை. மண்ணினுடைய தன்மைக்கேற்ப நான் அந்த ஒவ்வொரு தாவரங்களை கூறுகின்ற போதும் கூறுகின்ற எந்த மண்ணுக்கு எந்த, நீங்கள் அவதானித்து பார்த்தாலே எந்த தாவரம் சிறப்பாக வளர்ந்து பயன் தரும் என்று. மண்ணினுடைய தன்மை, இந்த இயற்கையிலே வளர்கின்ற தாவரங்களுடைய செழிப்புக்கும் அல்ல அதனுடைய நிலைத்திருப்புக்கும் இந்த மண்ணினுடைய தன்மை மிக முக்கியமாக இருக்கின்றது. மண்ணினுடைய தன்மை உண்மையில் அவை வேர் உட்செல்லுகின்ற தன்மையை, அதாவது வேர் வந்து நிலத்தினுள்ளே உட்செல்லுகின்ற தன்மையை, நீரை தேக்கி வைக்கின்ற நிலைமையை, போசணைகளை அதிகமாக கொண்டிருக்கின்ற தன்மை என்பவற்றை இந்த மண்ணுடைய தன்மை தீர்மானிக்கின்றது. எனவே இந்த மண்ணுடைய தன்மைக்கேற்ப இந்த மரங்கள் வளர்கின்றது. இந்த விழா மரத்தை பொறுத்தவரையிலே உண்மையில் இது கூடுதலாக சேற்றுத்தன்மை வாய்ந்த இடங்களிலும் வறட்சியான இடங்களிலும் தானாக வளரக்கூடிய ஒன்று. உண்மையில் கூடுதலாக வறண்ட பிரதேசங்களாக இருக்கின்ற வற வறட்சி கூடுதலான இருக்கின்ற பிரதேசங்களில் இவை செழிப்பாக வளர்கின்றன. நான் கூறியிருந்தேன், இந்த முட்கள் அதிகமாக இருக்கின்ற தாவரங்கள் கூடுதலாக இயற்கை சூழலிலே இயற்கை அதாவது இயற்கை சூழலிலே வறண்ட பிரதேசத்துக்குரிய தாவரங்களாக இருக்கின்றன. உண்மையில் முட்கள் என்று சொல்பவை இலைகள் தான் அங்கே திரிபடைகின்றன முட்களாக. ஏனென்று சொன்னால் வெப்பத்தின் காரணமாக அதிகளவு இலையை கொண்டிருந்தால் வறண்ட பிரதேசங்களிலே அவற்றின் இலையின் ஊடாக நீர் ஆவியுயிர்ப்பு ஆகின்ற தன்மை அதிகமாக இருக்கும். எனவே அங்கே அந்த இலைகள் முட்களாக திரிபடைகின்றன. அதனால் அங்கே ஆவியுயிர்ப்பு செய்கின்ற தன்மை, நீரை ஆவியுயிர்ப்பு செய்கின்ற தன்மை குறைவடைகின்றது. ஆகவே அந்த நீரிலே ஒரு சமநிலையை பேணுவதற்காக இந்த முட்களை அதிகமாக கொண்டிருக்கின்ற தாவரங்கள் வறண்ட சூழலிலே வாழக்கூடிய ஒரு தாவரமாக இருக்கின்றது. எனவே இந்த விளாமரமும் வறண்ட சூழலிலே சிறப்பாக வளர்ந்து பயன் தரக்கூடிய தாவரமாக இருக்கின்றது. ஆனாலும் கூட கூடுதலாக குளக்கரைகள், நீர் தேங்கி நிற்கின்ற கரைகளிலும் இது சிறப்பாக வளர்ந்து பயன் தருகின்றது. யாழ்ப்பாண பகுதிகளை பொறுத்தவரையில் உண்மையில் நீங்கள் வன்னிப்பெருநிலப்பரப்பு அல்ல தெற்கு பகுதிகளில் இருக்கின்ற அல்ல கிழக்கு மாகாணங்களில் இருக்கின்ற காட்டொதுக்கங்களிலே விளாமரங்கள் தனிய விழா விளாமரங்களே காணப்படுகின்ற காடுகள் கூட காணப்படுகின்றன. விழா விழா விளாமரங்கள் அதிகமாக இருக்கின்ற காட்டு பிரதேசங்களாக இருக்கின்ற இடங்கள் கூட காணப்படுகின்றன. இந்த விளாம்பழம் விளாம்பழம் மிகவும் போசணை மிக்கது. இன்று அது ஒரு பொருளாதார பண்டமாக, அதாவது வந்து பானங்களை பானங்களை தயாரிப்பதற்கான ஒரு பண்டமாகவும் இருக்கின்றது இந்த விளாம்பழம். எனவே இது ஒரு பெருமதி மிக்க பழமாக இந்த சந்தையிலே விற்பனை செய்யப்படுகின்ற ஒரு பழமாகவும் இருக்கின்றது. ஆனால் இதனை யாருமே எங்குமே ஒரு தோட்டமாக அல்லது தங்களுடைய வீடுகளில் காணிகள் நட்டு வளர்ப்பது குறைவு. காரணம், இதில் இருக்கின்ற அதிகமான முட்கள் ஒரு காரணமாக இருக்கின்றன. ஆனாலும் இங்கே யாழ்ப்பாண பகுதியிலே நாங்கள் பார்க்கின்ற போது வீடுகளிலே அதிகமான விளாமரங்கள் இருப்பதனையும் அவை சிறப்பாக காய்த்து பயன் தருகின்ற தன்மை கொண்டவையாக இருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த விளாமரங்கள் ஒரு இயற்கை சூழலிலே வளரக்கூடிய தாவரமாக இருக்கின்றது. இந்த விளாமரங்கள் தொடர்பான இன்னும் பல தகவல்களை நான் தொடர்ந்து வேறு நிகழ்ச்சியிலே உங்களுக்கு கூற இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.